குளிர்ந்த சூரியனை தரிசிக்கையில் சுவாமியின் நாமங்களோடு காலை பொழுதை வரவேற்போம். அழகாக அற்புதமாக நீங்கள் உங்களை நெருங்க முடியாமல் ஒளிர் தரும் சுட்டெரிக்கும் என்பதெல்லாம் சொல்வதெல்லாம் இல்லை. நம் கண்ணில் எப்படி பார்க்கிறோமோ, இங்கு பாருங்கள், மேகம் கருமையாக இருக்கிறது, மழை வரும்போல். அதன் கீழே அருமையான ஒரு அற்புதமான கிட்டக்கே போய் தொடுவது போல் எப்படி புறாக்களும் குருவிகளும் மைனாக்களும். உடனே சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. அற்று ஆயாவின் அன்பு அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா நல்லா என்று அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் டச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. சுக்லாம் பரதரம் கணபதி மந்திரம் நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ விக்ன விநாயக விஸ்வாதாயக வீர கணபதி பஜோ பஜோ வீர கணபதி பஜோ பஜோ. தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியொழிக்கும் வாதவூர் திருவாசகமெனும் தேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி வெல்க, சீரார் பெருந்துறை சிவன் சேவடி வாழ்க, சிவனவன் சிந்தையில் ஒன்று அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பந்தான். சொல்லிய பாட்டில் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுராணத்தின் பல்லோரும் ஏத்த பணிந்து. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆய கலைகள் 64இனையும் ஏய உணவிற்கும் என்னம்மை தூய ஒரு பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே இருப்பளிங்கு வாராது இடர்.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்க செய்தீர் மின்னார் செஞ்சடை மேல் மிலிகொன்றை அணிந்தவனே மண்ணே மாமணியே மலபாடியுள் மாணிக்கமே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா பக்தவச்சல கோவிந்தா பரமதயாக்ரா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா நந்த நந்தன கோவிந்தா நந்த முகுந்தா கோவிந்தா நவநித சோரா கோவிந்தா. அஸ்வத்தோம சத்தமய சமசோம ஜோதிர்கமய பிரத்யோர்ம அமிர்தம் கமய சகனோ குணத்து சகவீரியம் சர்வாமகை தேசஸ்வினா பதீதமஸ்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவஸ்யதாம். காயேன வாச்சா மனசேந்திரியத்மா புத்தியாத்மனாம் கரோமி ஹை சகலம் பரஸ்மி நாராயணேன ஸ்வயம். சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க தா, வேண்டியதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ நினச்சி பாருங்கள், அப்படியே நடக்கும் தா. ஆரோக்கியமாக நிம்மதியாக நல்ல பசியோடு நல்ல தூக்கத்தோடு ஆரோக்கியமாக பிள்ளைகளெல்லாம் வாழ்த்திட்டே இருங்க. நான் நல்லா இருக்கேன் ஐயா, நீ நல்லா இரு, நீ நல்லா இரு, நீ நல்லா இரு அப்படின்னு எல்லாரும் யாரை பார்த்தாலும் நல்லா வாழ்த்துங்க. பாருங்கள் என்ன அழகாக எவ்வளோ பளிச்சுன்னு தெரிஞ்சாங்க. இப்போ மேகத்துக்குணம் வரைஞ்சிட்டாங்க. 10 மணிக்கெல்லாம் அப்படி போடுவாங்க. பயங்கரமான ஒரு.